1. கன்ம வர்ணசக்தி உலகு. 2. கன்ம பாவசக்தி உலகு. 3. கன்ம பரத்துவ சக்தி உலகு. 4. கன்ம அபரத்துவ சக்தி உலகு. 5. கன்ம நிமித்த சக்தி உலகு. 6. கன்ம நிமித்த விசேட சக்தி உலகு. 7. கன்ம உற்பவ சக்தி உலகு. 8. கன்ம அதிகார சக்தி உலகு. 9. கன்மலய சக்தி உலகு. 10. கன்ம உற்பவ அதிகரண சக்தி உலகு. 11. கன்ம உற்பவ கரண சக்தி உலகு. 12. கன்ம உற்பவ பருவ சக்தி உலகு. 13. கன்ம உற்பவ கன்ம சக்தி உலகு. 14. கன்ம உற்பவ உபகார சக்தி உலகு. 15. கன்ம உற்பவ பிரேரக சக்தி உலகு. 16. கன்ம அதிகார அதிகரண சக்தி உலகு. 17. கன்ம அதிகார கரண சக்தி உலகு. 18. கன்ம அதிகார பருவ சக்தி உலகு. 19. கன்ம அதிகார கன்ம சக்தி உலகு. 20. கன்ம அதிகார உபகார சக்தி உலகு. 21. கன்ம அதிகார பிரேரக சக்தி உலகு. 22. கன்மலய அதிகரண சக்தி உலகு. 23. கன்மலய கரண சக்தி உலகு. 24. கன்மலய பருவ சக்தி உலகு. 25. கன்மலய கன்ம சக்தி உலகு. 26. கன்மலய உபகார சக்தி உலகு. 27. கன்மலய பிரேரக சக்தி உலகு. 25. சுத்தா சுத்த வித்யா பிரேரக சுத்த வித்யா தத்துவ உலகு. 1. நின்மல கரணத்துவ சுத்த வித்தை ரூபசக்தி உலகு. 2. நின்மலாகார சாத்திய சுத்த வித்தை சொரூப சக்தி உலகு. 3. ஆதி நித்தியத்துவ சுத்த வித்தை சுபாவ சக்தி உலகு. 4. சுத்த மாயா ஸ்தாபன சுத்த வித்தை குணசக்தி உலகு. 5. பரத்துவ ஸ்தாபன சுத்த வித்தை விசேட சக்தி உலகு.
இங்ஙனம் 1. சுத்த வித்தை வர்ணசக்தி உலகு. 2. சுத்த வித்தை பாவசக்தி உலகு. 3. சுத்த வித்தை பரத்துவ சக்தி உலகு. 4. சுத்த வித்தை அபரத்துவ சக்தி உலகு. 5. சுத்த வித்தை நிமித்த சக்தி உலகு.
ஆறு, சுத்த வித்தை நிமித்த விசேட சக்தி உலகு. ஏழு, சுத்த வித்தை உற்பவ சக்தி உலகு. எட்டு, சுத்த வித்தை அதிகார சக்தி உலகு. ஒன்பது, சுத்த வித்தை லய சக்தி உலகு. 10, சுத்த வித்தை உற்பவ அதிகரண சக்தி உலகு. 11, சுத்த வித்தை உற்பவ கரண சக்தி உலகு. 12, சுத்த வித்தை உற்பவ பருவ சக்தி உலகு. 13, சுத்த வித்தை உற்பவ கன்ம சக்தி உலகு. 14, சுத்த வித்தை உற்பவ உபகார சக்தி உலகு. 15, சுத்த வித்தை உற்பவ பிரேரக சக்தி உலகு. 16, சுத்த வித்தை அதிகார அதிகரண சக்தி உலகு. 17, சுத்த வித்தை அதிகார அதிகரண சக்தி உலகு. 18, சுத்த வித்தை அதிகார பருவ சக்தி உலகு. 19, சுத்த வித்தை அதிகார கன்ம சக்தி உலகு. 20, சுத்த வித்தை அதிகார உபகார சக்தி உலகு. 21, சுத்த வித்தை அதிகார பிரேரக சக்தி உலகு. 22, சுத்த வித்தை லய அதிகரண சக்தி உலகு. 23, சுத்த வித்தை லய கரண சக்தி உலகு. 24, சுத்த வித்தை லய பருவ சக்தி உலகு. 25, சுத்த வித்தை லய கன்ம சக்தி உலகு. 26, சுத்த வித்தை லய உபகார சக்தி உலகு. 27, சுத்த வித்தை லய பிரேரக சக்தி உலகு. 26, சுத்தா சுத்தராக பிரேரக ஈசுர தத்துவ உலகு. 1, நின்மல கரணத்துவ ஈசுர ரூப சக்தி உலகு. 2, நின்மலாகார சாத்திய ஈசுர சொரூப சக்தி உலகு. 3, ஆதி நித்தியத்துவ ஈசுர சுபாவ சக்தி உலகு. 4, சுத்த மாயா ஸ்தாபன ஈசுர குணசக்தி உலகு. 5, பரத்துவ ஸ்தாபன ஈசுர விசேட சக்தி உலகு.
இங்ஙனம் 1, ஈசுர வர்ணசக்தி உலகு. 2, ஈசுர பாவசக்தி உலகு. 3, ஈசுர பரத்துவ சக்தி உலகு. 4, ஈசுர அபரத்துவ சக்தி உலகு. 5, ஈசுர நிமித்த சக்தி உலகு. 6, ஈசுர நிமித்த விசேட சக்தி உலகு. 7, ஈசுர உற்பவ சக்தி உலகு. 8, ஈசுர அதிகார சக்தி உலகு. 9, ஈசுர லய சக்தி உலகு. 10, ஈசுர உற்பவ அதிகரண சக்தி உலகு. 11, ஈசுர உற்பவ கரண சக்தி உலகு. 12, ஈசுர உற்பவ பருவ சக்தி உலகு. 13, ஈசுர உற்பவ கன்ம சக்தி உலகு. 14, ஈசுர உற்பவ உபகார சக்தி உலகு. 15, ஈசுர உற்பவ பிரேரக சக்தி உலகு. 16, ஈசுர அதிகார அதிகரண சக்தி உலகு.
17 ஈசுர அதிகார கரண சக்தி உலகு. 18 ஈசுர அதிகார பருவ சக்தி உலகு. 19 ஈசுர அதிகார கன்ம சக்தி உலகு. 20 ஈசுர அதிகார உபகார சக்தி உலகு. 21 ஈசுர அதிகார பிரேரக சக்தி உலகு. 22 ஈசுர லய அதிகரண சக்தி உலகு. 23 ஈசுர லய கரண சக்தி உலகு. 24 ஈசுர லய பருவசக்தி உலகு. 25 ஈசுர லய கன்மசக்தி உலகு. 26 ஈசுர லய உபகார சக்தி உலகு. 27 ஈசுர லய பிரேரக சக்தி உலகு. 27 அசுத்த பிரகிருதி பிரேரக சாதாக்கிய தத்துவ உலகு. 1 நின்மல கரணத்துவ சாதாக்கிய ரூபசக்தி உலகு. 2 நின்மலாகார சாத்திய சாதாக்கிய சொரூப சக்தி உலகு. 3 ஆதி நித்தியத்துவ சாதாக்கிய சுபாவ சக்தி உலகு. 4 சுத்த மாயாஸ்தான சாதாக்கிய குணசக்தி உலகு. 5 பரத்துவ ஸ்தாபன சாதாக்கிய விசேட சக்தி உலகு. 6 சாதாக்கிய வர்ண சக்தி உலகு. 7 சாதாக்கிய பாவசக்தி உலகு. 8 சாதாக்கிய பரத்துவ சக்தி உலகு. 9 சாதாக்கிய அபரத்துவ சக்தி உலகு. 10 சாதாக்கிய நிமித்த சக்தி உலகு. 11 சாதாக்கிய நிமித்த விசேட சக்தி உலகு. 12 சாதாக்கிய உற்பவ சக்தி உலகு. 13 சாதாக்கிய அதிகார சக்தி உலகு. 14 சாதாக்கிய லய சக்தி உலகு. 15 சாதாக்கிய உற்பவ அதிகரண சக்தி உலகு. 16 சாதாக்கிய உற்பவ கரண சக்தி உலகு. 17 சாதாக்கிய உற்பவ பருவசக்தி உலகு. 18 சாதாக்கிய உற்பவ கன்ம சக்தி உலகு. 19 சாதாக்கிய உற்பவ உபகார சக்தி உலகு. 20 சாதாக்கிய உற்பவ பிரேரக சக்தி உலகு. 21 சாதாக்கிய அதிகார அதிகரண சக்தி உலகு. 22 சாதாக்கிய அதிகார கரண சக்தி உலகு. 23 சாதாக்கிய அதிகார பருவ சக்தி உலகு. 24 சாதாக்கிய அதிகார கன்ம சக்தி உலகு. 25 சாதாக்கிய அதிகார உபகார சக்தி உலகு. 26 சாதாக்கிய அதிகார பிரேரக சக்தி உலகு. 27 சாதாக்கிய லய அதிகரண சக்தி உலகு. 28 சாதாக்கிய லய கரண சக்தி உலகு. 29 சாதாக்கிய லய பருவசக்தி உலகு. 30 சாதாக்கிய லய கன்மசக்தி உலகு. 31 சாதாக்கிய லய உபகார சக்தி உலகு. 32 சாதாக்கிய லய பிரேரக சக்தி உலகு.
28. வாக்கு காரிய நாத பிரேரக விந்து தத்துவ உலகு. 1. நின்மல கரண விந்து ரூப சக்தி உலகு. 2. நின்மனாகார விந்து சொரூப சக்தி உலகு. 3. ஆதி நித்தியத்துவ விந்து சுபாவ சக்தி உலகு. 4. சுத்தத்துவ ஸ்தாபன விந்து குண சக்தி உலகு. 5. பரத்துவ ஸ்தாபன விந்து விசேட சக்தி உலகு. 6. விந்து வர்ண சக்தி உலகு. 7. விந்து பாவ சக்தி உலகு. 8. விந்து பரத்துவ சக்தி உலகு. 9. விந்து அபரத்துவ சக்தி உலகு. 10. விந்து நிமித்த சக்தி உலகு. 11. விந்து நிமித்த விசேட சக்தி உலகு. 12. விந்து உற்பவ சக்தி உலகு. 13. விந்து அதிகார சக்தி உலகு. 14. விந்து லய சக்தி உலகு. 15. விந்து உற்பவ அதிகரண சக்தி உலகு. 16. விந்து உற்பவ கரண சக்தி உலகு. 17. விந்து உற்பவ பருவ சக்தி உலகு. 18. விந்து உற்பவ கண்ம சக்தி உலகு. 19. விந்து உற்பவ உபகார சக்தி உலகு. 20. விந்து உற்பவ பிரேரக சக்தி உலகு. 21. விந்து அதிகார அதிகரண சக்தி உலகு. 22. விந்து அதிகார கரண சக்தி உலகு. 23. விந்து அதிகார பருவ சக்தி உலகு. 24. விந்து அதிகார கண்ம சக்தி உலகு. 25. விந்து அதிகார உபகார சக்தி உலகு. 26. விந்து அதிகார பிரேரக சக்தி உலகு.